நாளைக்கு பார்த்தீங்கன்னா sankaratv மிகவும் சீரும் சிறப்புமாக வந்து இந்த சுயம்வரா கலா பார்வதி ஹோமம் மற்றும் சிறப்பான முறையில் கந்தர்வராஜ ஹோமம், ஆதித்யாதி நவகிரக ஹோமம், இந்திராதி அஷ்டதிக்பாலர்கள் ஹோமம், அதனைத் தொடர்ந்து நட்சத்திர தேவதைகள், மகாகணபதி முதல் சுப்பிரமணியர், வரிசையாக சுவாமி அம்பாள், அதனைத் தொடர்ந்து இந்திராதி அஷ்டதிக்பாலகர்கள், நட்சத்திர தேவதைகள், கந்தர்வராஜர் மற்றும் அனைத்து தேவதைகளுக்கும் நாளைக்கு வந்து இந்த சிறப்பான சுயம்வரா பார்வதி ஹோமத்தை பண்ண போகிறா. அப்படி போல் பண்ணுறப்ப என்னென்னா, எதுக்கு மகா யஜ்ஞத்துக்கு என்னென்னா ஹோமகுண்டம் ரொம்ப மெயின். இந்த ஹோமகுண்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குன்னு ஒரு சாஸ்திரங்கள் இருக்குது. சாஸ்திர ரீதியாக பார்த்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு ஹோமகுண்டத்துலேயும் வந்து ஒவ்வொரு தேவதைகள் ஒவ்வொரு திக்கிலையும் வந்து இருக்கிறது ஐதீகம். இதை வந்து பார்த்தீங்கன்னா அலங்காரம் பேர், அக்னி சம்ஸ்காரம் பேர். அது வந்து இதே போல் யாகங்கள்லாம் பண்ணுறப்போ உள்ளே வந்து மண்ணில் வந்து பச்சை மண், இப்போ நம்ம இந்த இதில் வந்து கட்டியிருக்க பார்த்தீங்கன்னா பச்சை மண், இதை பச்சை கல் செங்கல் வச்சு இந்த சாஸ்திர ரீதியாக இந்த ஹோமத்து அம்பாள் எப்படி சாட்சாத்தமாக இதில் எல்ல போகிற நாளைக்கு சுயம்வரா பார்வதி. அதாவது ஒரு சாதாரண ஒரு மனுஷால் வந்தாலே இவ்வளோ உபசரிப்பு பண்ணுறோம். நாளைக்கு அம்பாள் வந்து இந்த அக்னியில் வந்து ஜுவாலையாக வந்து மக்களுக்கெல்லாம் வந்து நினைத்த காரியத்தங்கள்லாம் வந்து நடத்தி கொடுக்க போகிறா. அதற்காக முன்னோராகவே sankaratv மக்களுக்கு எல்லோருக்கும் தெரியணும், இந்த ஹோமங்கள்லாம் எதுக்கு பண்ணுற, ஹோமங்கண்டலை ரெடி பண்ணுறோமே இதெல்லாம் எதுக்குன்னு தெரியணும். இந்த ஹோமங்களில் இந்த அலங்காரங்கள்லாம் பண்ணுறது மக்களுக்கு நேரடியாக காமிக்கணும். அந்த வகையில் எல்லோரும் காமிக்கிறா. மேலும் இந்த ஹோமத்தில் கலந்த அனைவரும் சௌக்கியமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். நாளைக்கு அம்பாள் வந்து இந்த சாட்சாத் இந்த அக்னிகுண்டத்தில் தான் வர போகிறா, சாட்சாத் அம்பாளே வந்து நிற்க போகிறா. ஆகையினால் அந்த சங்கர நாராயண சுவாமி அப்பேற்பட்ட இந்த விஷயமான வைபவம் நடைபெறுது. அது முன்னதாக வந்து ஹோமங்குண்டம்லாம் போட்டு இதுக்கு அலங்கார அக்னி சம்ஸ்காரங்கள்லாம் நடந்துட்டுருக்கு. ஆகையினால் எல்லோருக்கும் வேண்டுவோருக்கு வேண்டுவரம் அளித்து நமது எல்லாம் வல்ல சங்கர நாராயண சுவாமி பரிபூர்ண அருள் எல்லாரும் கிடைக்கும்படி ஆலய சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த sankaratv சார்பாக மேலும் இந்த பூஜைக்கு வந்து கலந்து கொள்கிற அனைவருக்கும் மனசில் மனசங்கல்பித பிரகாரேன மனசு நினச்ச அத்துணை காரியங்களும் ஜெயமாக இருக்கணும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். நமஸ்காரம்.